தூக்கு தூக்கு மொத்தம் அடிச்சுடு அடிச்சுடுமா பழச்சனா.
மா தூக்குங்கம்மா, எழுப்பி உட்கார வைங்கம்மா.
அப்படியே பிடிச்சாங்கன்னே உட்கார வைங்கம்மா. உட்கார அப்படி பிடிச்ச உட்கார வைங்க, கொஞ்ச நேரம் உட்காரட்டும். இது வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அழைச்சு கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆ ம்
ஆனா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் உயிர் கொடுத்தானே உத்தங்குடி வாண்டி அந்த தல்லாகுளத்து சீமை தமக்கடி பெய்தான எள்ள சங்க மதுரை இருண்ட வனத்துல விட்டு அந்த தாய் மதுரை மீனாட்சிக்கு மொட்டை கோவிலம் காத்தைய உத்தங்குடி பாண்டி வாடா.
காரணம் டேய் ஆ ஏய் பாண்டி பாண்டி ஐயா ஓடி வா.
அந்த கருப்பாய் ஊரை விட்டு கம்மா கரையை விட்டு ஆறால நாட்டை விட்டு மதுரை நாட்டு சீமக்காரே முறுக்கு வீசக்காரே வெட்டருவா வீரண்டா வாராயம் பாண்டி.
ஆஹா டேய் பாண்டி ஆஹா டேய் பாண்டி ஐயா
இந்த கூட்டத்துல அவன் பேரை சொன்ன ஆடாத போய் கூட ஆடுமடா, ஓடாத பொய் கூட தெரிச்சு ஓடுமே.
டேய்
ஆயிரம் கட்டு கட்டி மறிச்சாலையும் பாண்டி உன்னை கட்டி மறிக்க ஆள் இருக்கா கூட்டத்துல?
டேய் ஓடி வா பாண்டி
மறைஞ்சிருக்கிற ஆளும் மறிச்சு நிற்கிற ஆளையும் யார் யார் குடியில் இருக்கிறன்னு காட்டி கூடுறா பாண்டி.
வாசாமி. டேய்
உனக்கு நத்துக்கிழமான உள்ளாத உத்தங்குடி பாண்டி உனக்கு நேரமடா சங்குணாதோ
உனக்கு நத்துக்கு நிலமானே
பாண்டி.
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா முப்புசையா.
உனக்கு வடக்கு விழுந்த சட உள்ளாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வடக்க விழுந்த சடே பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு தூரமாடா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா பாண்டி உனக்கு தள்ளாகுளமோ மேல்புறமா.
உனக்கு தக்கை வெகு தூரமா.
பாண்டி ஆஹா
பொல்லாத பாண்டி உனக்கு தல்லாகுளம் சீ.
ஆத்தா அந்த அம்மா கூட்டி அப்படி அப்படி கூட்டி போயிருங்க.
ஏய்
அட உனக்கு ஆளுகிற விச்சருவா ஆளுகிற விச்சருவா பாண்டி உனக்கு அசையாதோ புடியருவா.
டேய் பாண்டி உனக்கு ஆளுகிற விச்சருவா ஆளுகிற விச்சருவா பொல்லாத பாண்டி உனக்கு அசைந்தாடும் விச்சருவா.
பாண்டி அட உனக்கு வாய்க்காலா மஞ்சு மத்த வாய்க்காலா மஞ்சு மத்த உனக்கு வரப்பெல்லாம் தலையனடா.
உனக்கு வாய்க்கால மஞ்சி மெத்தை வாய்க்கால மஞ்சி மெத்தை உனக்கு வரப்பெல்லா தலையணையா.
ஓய் கோட்டை நல்ல திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா முழுதிருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
கோட்டை
ம் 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 டேய் டேய் டேய்
பாண்டி விட்டு பாண்டி டேய்
டேய் பிறந்த மாமாதுர பாண்டி மாமாதுர சாமி மாமாதுர ஓ மாமாதுர நீ வாழுடா தென்னாதுர பாண்டி தென்மாதுர ஓ தென்னாதுரையே.
பிறந்தது பாண்டி மாமதுர பாண்டி மாமதுரே மாமதுரே போய் சேர்ந்தாய் தல்லாகுளம் பாண்டி தல்லாகுளம் தல்லாகுளம்.
ஏய் ஆஹா ஓய் ஓய் ஆஹா சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா சுவாமி மணக்குதடா இங்க மணக்குதடா உன்ன துறை மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க முன்ன நான் அழைக்க.
ஏய் சுருட்டு நல்லே
ஓய்
குதடா பாண்டி மனக்குதடா பாண்டி மனக்குதடா மனக்குதடா மகனார் நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க.
ஆஹா ஏய் ஏய் ஆயிரம் குட்டிக்கு சொந்தக்காரே உருக்கருவா மீசக்காரே அப்படி வந்த என் பாண்டி டேய் வடநாடு தேசத்துல பிறந்து டேய் வடநாடு தேசத்துல பிறந்து முளபறக்க முன்பிறந்த மகாமுனி சடாமுனி உண்டிமுனி செங்கடாமுனி இந்த நான்கு மணிக்கு அடுத்து அஞ்சாவது பாண்டிமுனி முத்தங்குடி மேட்டில் இருக்கிறானே.
ஆ டேய் பாண்டி டேய் ஐயா பாண்டி. ஆ ஆஹா ம் ஆ சரி ஆ டேய்
அப்படிப்பட்ட பாண்டி தென்னாடு தேசம் போனதுக்கு காரணம் டேய் இன்னைக்கு இந்த உலக மக்களிடத்துல இல்லாத வருகின்ற இயங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே அப்படி வரத்தை கொடுத்து வாழ வைக்கணுங்கிறதுக்காக இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமிக்கு அடைக்கலம் கொடுத்தானே என் பாண்டி.
காரணம் டேய் ஆமா சாமி ஆ ஆ எந்த வழி?
எந்த வழியில போன? கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
சாட்ட பிரம்படுத்து பிரம்படுத்து சதிராடு நேரமடா இந்த நேரம்.
சாட்டை பிரம்பெடுத்தி பிரம்பெடுத்தி சதிராடும் நேரமாடா இந்த நேரம்.
ஓ இடதுபுற மீசையிலே மீசையிலே அந்த எவனோட அச்சாரமா அச்சாரமா
இடதுபுறம் மீசையிலே மீசையிலே
பாண்டி
இவனோட ஆச்சாரமா ஆச்சாரமா.
புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி புத்தங்குடி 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 சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி ஏழு கண்ணு பாலவழி பாண்டி ஐயா எட்டி நட போனதென்ன பாண்டி ஐயா.
ஏய் முத்தமுட்டு சீமாதாண்டா சிவகங்கோ ரொட்டு வாலி முத்தமுட்டு சீமாதாண்டா சிவகங்கோ ரொட்டு வாலி இன்னும் பழவாளி பாண்டியா ஓடி வர வேணுமாடா பாண்டியா.
ஓய் பாண்டி ஏய் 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 புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பால வழி பாண்டி ஐயா, கெட்டி நட போட்டதென்ன பாண்டி ஐயா.
ஏய் புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வாலி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வாலி, காத்து பலவாலி பாண்டியையா, ஓடி வர வேணுமாடா பாண்டியையா.
ஆஹா மக்கள் மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், மக்கள் மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டி ஐயா, இது பாரி போட்ட வண்டா பாண்டி ஐயா.
ஏய் பக்கத்து மதுரை சில்லா மாடடையும் தல்லாகுளம், பக்கத்து மதுரை சில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் இல்லை விட்டு பாண்டியையா, ஓடி வர வேணுமாடா பாண்டியையா.
போய் ஏ போய் ஏ போய் ம் டேய் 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 எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்தோ எங்க வந்த, எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்தோ எங்க வந்த, சொந்த ஒரு எந்த தேசம் பாண்டி ஐயா, சொல்லி வர வேணுமாடா பாண்டி ஐயா. போதும் சாமி. தவறிய கூட்டத்திலையும் யாராரு குடியிலே இந்த வெள்ளையமா வெள்ளச்சாமிங்க முத்தங்குடி பாண்டினு இருக்கிறேன்னு இத்தனை பேர் முன்னிலையில கண்ணால காட்டி கொடுத்துட்ட சாமி. உன்னை வாடா பாண்டின்னு உன்னை விபதி இருந்து நான் அழைச்சது கிடையாது. அதுபோல உனக்கு நில்லுன்னு சொல்லி விபதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் இந்த நேரம் எனக்கு கிடையாது சாமி. இந்த வெள்ளச்சாமிங்கின்ற ஒரு வேடமிட்டதுனால இது பாதியில் அழிஞ்சு போற கட்ட என் கையால உனக்கு நான் புத்தி கொடுத்த கூடாது சாமி. சொல்லுக்கு கட்டுப்பட்டவைய மாண்டினி, உன் சொல்லுக்கு நான் கட்டுப்படுவேன். இந்த நேரம் என் சொல்லுக்கு நீ கட்டுப்படணும் சாமி. நில்லு. அடுத்த கணம் எந்த ஒரு எல்லையில வாடா வாண்டி வாழ்ந்த வெள்ளையமா வெள்ளச்சாமி அழைக்கிறார்களோ அப்பத்தான் அந்த தென்னத்தை விட்டு நீ வெளியில வரணும். இல்ல சாமி, அது வரைக்கும் அனுபவம் செய்யக்கூடாது. அந்த கொடியில இருந்து காக்கக்கூடிய பொறுப்பு உன்னுடையது. சொல்வது நானா இருந்தாலும் சுகம் கொடுத்த கொடியை வாழ வைக்கிறது நீதான் பாண்டி.
ம்
இல்ல சாமி போதும்.
ஆமா சாமி,
அடுத்து வகர எல்லையில பாத்துக்கிறேன். மறுபடியும் இந்த மேடைக்கு வர போறோமா? ஆமா,
ஆமா இருபது
ஆடி ஆடியா பங்குனி முப்பதாம் தேதி வருவோம் மறுபடியும்.
பங்குனி இருபது முப்பதா?
ஆமா, மறுபடியும் எல்லைக்கு வருவேன். அப்பொழுது பாத்துக்கிறேன் மறுபடியும் எல்லைக்கு. போதும் சாமி. சொந்தக்காரங்களா பிடிக்குமா? அப்படியே பிடிச்சுக்கிறேங்க. வாங்க, அந்த சாமி வந்தா பிடிக்குமா? இந்த மேடை நிற்கிற வெள்ளையமோட சொந்தக்காரங்க மேடைக்கு வந்துருங்க.
இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க சாமி வந்து ஆடி வந்த பொண்ணோட சொந்தக்காரங்க வாங்கம்மா மேடைக்கு வாங்க.
நில்லு சாமி, நில்லு, அப்படியே நில்லு. ஆ உட்காரு உட்காருமா. அவ்வளோதான். வெள்ளை அடையாளத்தை வாங்கிக்கிட்டோம்னா வெள்ளையம்மாளுக்காக ஒரு பாட்டோட அடையாளத்தை வாங்கிடுவோம். நாடகம் முடிஞ்சிருச்சுன்னா வீட்டுக்கு போயிடாதீங்க. இன்னும் நிறைய கதை இருக்குது.
ஆமா ஆமா. ஆ ஹலோ ஹலோ ஹலோ.
அன்பு உள்ளங்கள் தயவு செய்து இந்த சாமி வந்து ஆடி வந்தவங்களை யாரையும் வீட்டுக்கு கூட்டு போயிட வேணாம், நீங்களும் சென்று விட வேணாம். அதிகாலை வேலை, இலை குலுங்க வேலை, பிரம்ம முகூர்த்த வேலையில பாண்டிமணி கையில தீப்பந்தம் முடிச்சு அருவாமலை என்று கேட்கின்ற வரங்கள் எல்லாம் கொடுக்கும் நேரங்கள் வரும்.
ம்
அப்பொழுது பாண்டிமுனி கையால் விதி வாங்கி பூசினால் தங்களை பிடித்த பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை கோளாறுகள் அத்து வழி பத்து வழி மலையாள மாதிரி கட்டுகள் நோய் நொடிகள் நீங்கிறது ஐதீகம். அதனால அன்பு உள்ளங்கள் பொறுமை காத்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்கம்மா.
ஆமா ஆமா, வந்துட்டா வந்துட்டாப்பா. அப்படி வந்திருந்தாலும்.
ஆ.